வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களையே கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்படுறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். பட் இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகம். விருச்சிகத்திற்கு இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும். ஸ்தான பலங்களின் அடிப்படையில் விருச்சிகத்திற்கு குருவானவர் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஆகையினால சுப கிரக அமைப்பிலும் சரி, சுபஸ்தான அதிபதியிலும் சரி, குரு சப்தமஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு பார்த்துக்கிட்டு வரும். ஆகையினால் இந்த குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்காரருக்கு ரொம்பவுமே சிறப்பான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றதாக இருக்குது. பொதுவாக சப்தமஸ்தானத்தில் குரு வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு பகைமை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கோப குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த ராசியினுடைய சின்னமே பார்த்தீங்கன்னா தேளாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த தேளினுடைய குண அமைப்பில் தான் கிட்டத்தட்ட அவங்களும் இருப்பாங்க. எந்த வம்புக்கும் போக மாட்டேன், வந்த வம்பை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை சீண்டியவர்களை அவங்க திரும்ப சீண்டாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அளவுக்கு அதிகமாக சீண்டமும் செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதனாலேயே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மற்றவங்களோடு இணங்கி பழகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாக இருக்கும். ஒரு சோஷியல் லைஃப்பில் அவங்களால சுலபமாக இருக்கவே முடியாது. என்னதான் அனுசரித்து போனாலும் அங்கே குற்றம் குறை சொல்கிறதுக்கு தான் ஆட்கள் அதிகமாக இருப்பாங்க. ஸோ இது விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எப்போவுமே ஒரு பெரும் குறையாக இது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சப்தமஸ்தானத்தில் வரக்கூடிய குருவானவர் கிட்டத்தட்ட அந்த பகைமை உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. கங்கணம் கொடுத்தே ஆகணும், கங்கணம் கட்டிட்டு இருக்கவங்க கூட இப்போ வேணாம் அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கவாவது செய்வாங்க. மற்றவங்களோடு ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டங்களில் பெருமளவில் குறைவும். நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதிலும் குறிப்பாக சொல்ல இந்த மத்தியம வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடமாகவே வாழ்க்கை அப்படிங்கிறது போராட்டமாகத்தான் இருக்கும். முதல்ல ஏழரை சனி வாட்டி எடுத்தது, அதன் பிறகு ராகு கேதுக்களுடைய அமைப்பு ரொம்பவுமே புரட்டி போட்டது, திரும்பவும் இப்போது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறத ஆரம்பித்து அதுவும் வாழ்க்கையை ஏனோ தானோ போக வச்சுக்கிட்டே இருக்குது. பட் நல்ல விஷயம் என்னென்னா ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறத வாழ்க்கையில் பார்க்க முடியுது. ஏழரை சனியில் இருந்த மாதிரி டம்பான வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி ஒரு மாற்றத்திற்கு உட்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. பட் ஏன்னா மன திருப்தி அப்படிங்கிறது இருக்காது. காரணம் என்னென்னா பெரும்பாலும் மற்றவங்களோடு ஒரு சுமூகமான முறையை எதிர்பார்க்க முடியாது.
என்ன செஞ்சாலும் என்ன மாதிரி நம்ம மாறினாலும் மற்றவங்க ஏதோ ஒரு குற்றம் குறைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு மாதிரியான மனக்கலக்கத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான மனக்குறைகள் மன சஞ்சலங்கள் தீரக்கூடிய காலகட்டமாக இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுது. பொது வாழ்க்கையில் சுமூகமான முறையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் தீர ஆரம்பிக்கும். பொதுவாக இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ சமீப காலமாக ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்குது. பட் இருந்தாலுமே குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படின்னு தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும். பேச்சுவார்த்தைகளாக நிறைய சங்கடங்களை உண்டு பண்ணிப்பாங்க. இப்போ குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்டு வந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராகவே அமைஞ்சிருக்கும். முடிக்க முடியாது, நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களை கூட கடந்த ஒரு வருட காலங்களில் சிறப்பாக முடித்து காட்டியிருப்பாங்க. குடும்ப சூழ்நிலைகளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஒரு சவால் நிறைந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு சாதகமாக அவங்க மாற்றி இருப்பாங்க. ஸோ வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு பரவாயில்லப்பா ஒன்றுலாம் போயிடுவாங்க அப்படின்னு நினச்சோம், பட் இருந்தாலும் சுதாரிச்சிட்டாங்க, எப்படியோ கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் குடும்ப சூழலில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். பட் தனிப்பட்ட முறையில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த மாற்றங்கள் ஒரு பக்கம் அவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் திருப்திகரமான வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இன்னும் அவங்க பெறலை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த மாதிரியான குடும்ப சூழல்கள் இருந்து வந்த மன குறைகள் அப்படிங்கிறது குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமே உண்டு. குடும்பத்துக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளையும் நிறைய ஒத்துழைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே ரொம்பவுமே சிறப்பாக செயல்படும். அதே போல் காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யத்தன்மைகள் அதிகரிக்கக்கூடும். வாழ்க்கை துணையை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காதல் உணர்வுகள் அதிகமாகவே தென்படும். நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. குறிப்பாக சுய ஜாதகத்தில் தோஷ அமைப்பு கொண்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் திருமண அமைப்புகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த திருமண அமைப்புகளாகட்டும் புத்திரபாக்கிய அமைப்புகளாகட்டும் ரொம்பவுமே ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்குது. அதே போல் இந்த திருமண உறவுகளில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி சுமூகமான முறையில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் ஒரு அளவான அமைப்புடைய செயல்படும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெற்றோர்கள் வகையிலும் சரி உடன்பிறப்புகள் வகையிலும் சரி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகவே செய்யும். ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. நிறைய பேருக்கு தங்களுடைய குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் கூட இயற்கையாகவே அமையலாம். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கேப் விட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் கூட நிறைய பேருக்கு உருவாகும். அது மாதிரியான விஷயங்களை கூட ஈடுபட்டு வருவீங்க. அண்ட் நிறைய பேருக்கு வேலைக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ வேறு ஏதாவது விஷயங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் கூட இயற்கையாகவே ஏற்படலாம்.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான அமைப்பு கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே விருச்சிக ராசி மாணவர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் விருப்பங்களோடு செயல்பட்டு வந்தாலும் கூட சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காம ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் சங்கடங்களும் சுணக்கமான நிலைகளையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஒரு மாதிரி கம்ஃபர்ட்லெஸ்ஸாக அவங்க ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுடைய கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசில் உற்சாகம், தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். ஸோ மாணவர்களுடைய சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மாணவர்களுடைய முயற்சிகள் நல்ல முறையில் பலன் கொடுக்கும். சுய முன்னேற்றத்தை அதிகம் விரும்பி வருவாங்க. ஸோ மாணவர்கள் தாங்களாகவே கற்று தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். புதிய புதிய அணுகுமுறைகளை மாணவர்கள் கடைபிடித்துட்டு வருவாங்க. இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே அமையும். மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு எண்ணம் போல பூர்த்தியாகும். ஆகையினால மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமையுது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு அமைதியான சூழ்நிலையை கொடுத்து வரும். ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள், நீயா நானா பார்க்குற போட்டிய போட்டிகள் இதெல்லாம் பெருசாக எதுவுமே இருக்காது. உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் கொஞ்சம் இணக்கமாக போகிறது தான் ட்ரை பண்ணுவாங்க. பழைய பகைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் சுமூகமாக போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி அதிகரிக்கவே செய்யும். ஸோ உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் நல்ல விதங்களில் சில மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. பழைய பிரச்சனைகளை பேசி அதை வளர்க்காமல் இருப்பது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் பெரும்பாலும் இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நீண்ட நாட்களாக இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், தடைப்பட்டுக்கிட்டே வந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்து செய்வதற்கான வாய்ப்புகள் தானாகவே உருவாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்துகிறது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கூட ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை கொடுக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்கு இந்த பொருள் வரவுகள் அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் சேமிப்புகளை பார்க்கக்கூடிய காலகட்டமாகவும் இது உங்களுக்கு அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு சுமூகமான தீர்வுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை உருவாக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் புதிய வீடு வாகன யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, பழையதை கொடுத்தது புது வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வாகன மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இல்லை புதிதாக ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்துது.
பட் இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களில் மட்டும் விருச்சிக ராசிக்காரன் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல் மற்றவர்களை நம்பி இந்த விஷயங்கள் காரியங்களில் இறங்க வேண்டாம். தேவையில்லாத அலைச்சல்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். மற்றபடி இந்த சொத்துக்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. பூர்வீக சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் கூட ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஓவராலாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது பல விதங்களும் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். வாழ்க்கையின் புதிய நிலையை பார்ப்பதற்கான அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கை கொடுத்து உதவ செய்யும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.